நன்னே நானே நானே நன்னா மங்கம்மா சால மாலம் மேல நான் மதுரைக்கு போற வழி மேல.
ஆமா. ஏ செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னம் தானே நானே நன்னா மங்க மசால மால மேல நானோ மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் அப்படியே ஏய் அதையார் கடமலை காட்டுக்குள்ள கடைக்கிறான் கண்ணி வச்சு கடவடம் கண்ணியிலே கருத்த மச்சான் மாட்டிக்கிட்டா மங்கம்மா சால மாலம் மேல நான் மதுரைக்கு போற வழி மேல.
ஒடே ஆமா. ஏ செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னம் தானே நானே நன்னா மங்க மசால மாலம் மேல நானோ மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் ஓட்டே ஏய் அதையா சிறுமலை காட்டுக்குள்ள சீரக்கிழ கண்ணி வச்சு சிறவளம் கண்ணியிலே செவத்த மச்சான் மாட்டிக்கிட்ட மங்கம்மா சால மாலம் மேல
ஏ ஆமா. ஏ
மதுரைக்கு போற வாழி மேல.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னம் தானே நானே நன்னா அங்க மசால மாலம் மேல நானோ மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் எப்படி ஏய் அதையா செம்புல எழுதி சவுத்த மச்சான் பேரெழுதி பம்புலையலாளி கட்டி நானே நானே எந்த காலம் மங்கம்மா சால மாலம் மேல
ஆமா. ஏய்
மதுரைக்கு போற வாழி மேல.
செய்யார் காக்காய மூக்காருத்து கருங்குருவி வாழாடுத்து செண்பகத்து நரம் எடுத்து சேத்தேனையாக மருந்து அங்க மசால மாலம் மேல நானோ மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் ஓட்டே ஏய் அதையா பண்டார ஓடையிலே வருத்தி ஏழு கையிலே சிங்கார கொண்டையிலே செல்லாமல வந்ததென்ன மங்கம்மா சால மாலம் மேல மதுரைக்கு போற வாழி மேல.
ஏய் ஆமா. ஏய் செய்யா ஏரி நல்ல ஏரியில இழந்த வாழுத்திருக்க ஏரி நல்ல உசுப்பி வீடு இளைய கோழுந்த மேல அங்க மசால மாலம் மேல நானோ மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் முட்டை ஏய் அதையா பட்டமெல்லாம் வந்தாயிட்டு வட மல்லி பூமோடுச்சு வடமல்லி மாசத்துக்கு வர நடி மாமங்கார மங்கம்மா சால மாலம் மேல
ஏய் ஆமா. ஏய்
மதுரைக்கு போற வாழி மேல.
செய்யா அத்துக்குள்ள அத்தி மரம் அதுல ரெண்டு அரச மரம் அரச மரம் சுத்தி எல்லோ புருஷனையே கைய விட்ட அங்க மசால மாலம் மேல நானோ மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் முட்டை ஏய் அதையார் மல்லியப்பு பொறிக்க முன்னே மதுரைக்கு போய் வாங்கி வந்தேன்.
அடே
வாங்கி வந்த வேலையிலே மாமா மகளை கரையலையே மங்கம்மா மாலம் மேல மதுரைக்கு போற வாழி மேல.
ஏய் ஐயா ஓட்டுறது ஒத்த வண்டி, ஏத்துறது கொத்த மல்லி, கொத்தமல்லி வாசத்துக்கு இதயத்தையே நான் கொடுத்தேன்.
மொட்டை ஏய்
அங்க மசால மாலை மேல நானும் மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் அதையே ரோஜா போலிக்க முன்னே ரோஜாத்துக்கு வாங்கி வந்த வாங்கி வந்த வேலையிலே ராஜா மகளை கணலையே மங்கம்மா சால மாலம் மேல நானோ மதுரைக்கு போற வாழி மேல.
ஐயா வனத்தில மீன் இருக்கோ, சேலத்தில நீ இருக்கோ, மதுரையில நான் இருக்கோ, சேருவது எந்த காலம்?
ஏய் மொட்டை
மங்கம்மா சால மாலை மேல நானும் மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் அதையார் அதுக்குள்ள தண்ணி வர கரையில் நீ இருக்கும் இக்கரையில் நான் இருந்து சேருவது இந்த காலம் மங்கம்மா சால மாலம் மேல நானோ மதுரைக்கு போறேன் வாழி மேல.
ஐயா வெட்டருவ ரெண்டு அடிச்சு விறகு வெட்ட போறவளே, வெட்டருவ விறகு மேல நினப்பு பூரா யாரோ மேல, மங்கம்மா சால மாலை மேல நானும் மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் மொட்டை ஏய் அதையார் அதுக்குள்ள ஒத்து வெட்டி அவளை நானும் பல்தோலைக்கு அதுக்குள்ள சொன்ன சொல்லு அறுக்குதாடி இரண்டாம் போல மங்கம்மா சால மாலம் மேல நானோ மதுரைக்கு போறேன் வாழி மேல.
ஐயா கருகருவ ரெண்டு அடிச்சு கருதருக்க போறவளே, கருகருவ கருது மேல நினப்பு பூரா யாரோ மேல, மங்கம்மா சால மாலை மேல நானும் மதுரைக்கு போற வழி மேல.
மொட்டை ஏய் ஏய் அதையார் ஏறி நல்ல ஏரியிலே இருந்த வாழத்து இருக்கும் ஏரி நல்ல ஒரு மேல இளைய கொடுத்த நானே மங்கம்மா சால மாலம் மேல நானோ மதுரைக்கு போற வாழி மேல.
ஐயார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னம் தானே நானே நன்னா அங்க மசால மாலை மேல நானும் மதுரைக்கு போற வழி மேல.
ஏய் மொட்டை ஏய் அதையார் தன்னா நானே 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 நன்னா தானே நானே நன்னே நானே நானே நன்னா மங்கம்மா சால மாலம் மேல நானோ மதுரைக்கு போற வாழி மேல.
அடே ஐயா தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னம் தானே நானே நன்னா அங்க மசால மாலை மேல நானும் மதுரைக்கு போற வழி மேல.
மொட்டை ஏய் ஏய் தாந்தை தகதகதோம் தகதகதோம் ததைய தைய தோம் தை.